லைஃப்பில் தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த தன்னம்பிக்கைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தனக்கு தானே நம்பிக்கை வைக்கிறது தாங்க. ஆனால் நம்ம மேலே நாம் நம்பிக்கை வைக்கிறத விட மற்றவங்க மேலே தான் நாம் நம்பிக்கை வைக்கிறோம். ஒரு ஸ்கூலில் ஒரு பையன் நல்லா படிக்கிறான், எப்பயும் அவன் தான் ஃபஸ்ட்டு மார்க் வாங்குவான். நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம பேசிப்போம், நீ வேணும்னா பாரு, இந்த டைமும் அவன் தான் ஃபஸ்ட் மார்க் வாங்குவான், வேறு யாரும் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் மார்க் வரமாட்டாங்க அப்படின்னு நம்ம பேசிப்போம். ஒரு டைம் யோசிச்சு பாருங்கள், நம்ம மற்றவங்கள பற்றி பேசுகிறோம், யோசிக்கிறோம், நம்ம மேலே நாம் நம்பிக்கை வைக்கிறதில்ல. என்னால் கண்டிப்பாக முடியும், நான் கண்டிப்பாக இந்த டைம் ஃபஸ்ட் மார்க் வாங்குவேன், இந்த மாதிரி யாருனா பேசிக்கிறீங்களா? இந்த இடத்துல தன்னம்பிக்கைக்கு வேல்யூ இல்லாமல் போயிடுது. அவனால் இதை முடியும், அவனுக்கு இது வரும், அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவன் கூட இவங்கெல்லாம் இருக்காங்க, அவனோட பேக்ரவுண்ட் ரொம்ப பெருசு, இந்த மாதிரியெல்லாம் யோசிக்காதீங்க. மற்றவங்க மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. தன்னம்பிக்கைக்கு வேல்யூ அதிகம், அது கரெக்டாக பயன்படுத்துங்க. நம்ம வாழ்க்கை எந்த நிமிஷம் வேணாலும் மாறலாம். அந்த நிமிஷம் இந்த நிமிஷமாக கூட இருக்கலாம்.